Hello friends, welcome to super kitchen. இன்னைக்கு இந்த வீடியோல ஹல்வா சுவையவே மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப டேஸ்டா டெலிஷியஸா வாயில வச்சோன்ன கரைஞ்சி தொண்டைக்குள்ள இறங்கிடுங்க. அந்த அளவுக்கு சுவையா இருக்கிற சர்க்கரை பொங்கலை செய்ய போறோம். பிகினர்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா இந்த சர்க்கரை பொங்கலை இன்னைக்கு நம்ம ப்ரெஷர் குக்கர்ல செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பால அரை கப் அளவுக்கு பச்சரிசி, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற பச்சரிசி, பொன்னி பச்சரிசின்னு விற்கும் இல்லைங்களா, அதை வந்து அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, இதையுமே வந்து தலை தட்டி தான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எந்த கப்பால அரிசியை மெஷர் பண்றோமோ அதை பொறுத்து நீங்க மித்த இன்கிரீடியன்ட் எல்லாத்தையுமே அளந்துக்கோங்க. இப்ப அரை கப் பச்சரிசி, கால் கப் சிறுபருப்பு. அடுத்தது முக்கியமான இன்கிரீடியன்ட் இந்த வெல்லம். இந்த வெல்லத்தை மட்டும் செலக்ட் பண்ணும்போது இது போல நல்ல டார்க் கலரா இருக்கிற வெல்லமா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெளிர் நிறத்துல இருக்கிற வெல்லத்தை கண்டிப்பா தவிர்த்துருங்க. நான் இன்னைக்கு இந்த மாதிரி மண்டை வெல்லம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது கலருமே நல்லா டார்க்கா இருக்கும். இதையும் இப்ப எடுத்து வச்சுக்கலாம். இப்ப வந்து பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்சிருந்த சிறுபருப்பை ஒரு தவால சேர்த்துட்டு கேஸோட ஃப்ளேமை மீடியமா வச்சு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சிவக்கா வறுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தீச்சிடக்கூடாது. பார்த்து நிதானமா மிதமான தீயிலேயே நல்லா லைட்டா சிவக்கிற அளவுக்கு இது போல வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம எந்த ப்ரெஷர் குக்கர்ல பொங்கல் செய்யறோமோ அந்த குக்கர்ல வறுத்த இந்த சிறுபருப்பை சேர்த்துடலாம். இது கூடவே எடுத்து வச்சிருந்த அரிசியையும் சேர்த்துருங்க. இந்த அரிசி பருப்பு இது ரெண்டுத்தையுமே மூணுல இருந்து நாலு முறை நல்லா தண்ணியை மாத்தி மாத்தி சேர்த்துட்டு நல்லா சுத்தமா கழுவி எடுத்து வச்சிடலாம். நான் இது போல நல்லா தண்ணியை மாத்தி மாத்தி சேர்த்துட்டு ஒரு நாலு தடவை நல்லா கிளீனா வாஷ் பண்ணிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, அரிசி நல்லா பளிச்சுன்னு கழுவுன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கப்பால தான் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அரை கப். அந்த கப்பால மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க எந்த கப்பால அரிசியை மெஷர் பண்றீங்களோ அதே கப்பால மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் பருப்பு சேர்த்தோம் பாத்தீங்களா, கப். நான் இந்த கப்பால கால் கப் அளவுக்கு பருப்பு சேர்த்தேன். அதே கப்பால மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோட அளவு கரெக்டா போதுமானதா இருக்கும். இப்போ ஒரு லிடை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் போல இந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் நான் ஊற வச்சுட்டு போறேன். அப்பதான் பொங்கல் நல்லா சாஃப்டா இருக்கும். எனக்கு ஊற வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மூணு பங்கு தண்ணின்றதை நாலு பங்கு தண்ணியா சேர்த்துட்டு உடனே நீங்க பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்னைக்கு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் பொங்கல் செய்ய போறேன். அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்ப இந்த குக்கரை எடுத்து அப்படியே நம்ம கேஸ் ஸ்டவ்ல மாத்திரலாம். இப்ப கேஸை ஆன் பண்ணிட்டு ப்ரெஷர் குக்கரோட லிடை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு குக்கரோட விசிலையும் போட்டுட்டேன். இது வந்து மீடியமான ஃப்ளேம்ல இருக்கக்கூடிய தீயை வச்சுட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்ப வந்து வெல்லம், நான் காட்டின வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு நல்ல கோபுர மாதிரி குமுற அளந்து எடுத்து வச்சிருக்கேன். அதாவது எந்த கப்பால நம்ம அரிசி அளக்குறோமோ அதால ரெண்டு பங்கு அளவுக்கு வெல்லத்தை மெஷர் பண்ணிக்கணும். அதுவுமே பொடிச்ச வெல்லமா மெஷர் பண்ணிக்கணும். இது மாதிரி நல்லா கோபுரமா அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரியான அளவுல நீங்க வெல்லம் சேர்க்கும் போதுதான் பொங்கலோட தித்துப்பு சுவை வந்து கரெக்டா இருக்கும். இந்த வெல்லத்தை அப்படியே ஒரு சாஸ் பேன்ல சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கரைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வெல்லம் வந்து பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் இந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி நல்லா பொங்கி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சி நல்லா மேலே எலும்பி பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம ப்ரெஷர் குக்கர்ல அரிசியும் பருப்பும் நாலு விசிலுக்கு வேக வச்சிருந்தோம் இல்லைங்களா? இப்போ நாலு விசில் வந்ததுக்கு அப்புறம் நான் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகட்டும். அதுக்குள்ள இப்ப நம்ம ஒரு வேற ஒரு வேலையை செஞ்சிடலாம். இப்ப அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேன். இந்த நெய்யில ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மட்டும் ஒரு தடுக்கா பேன்ல சேர்த்துட்டேன். இப்ப வந்து முந்திரி திராட்சை அது நம்மளோட ஆப்ஷன் தான். கூடவே இது கூட வேற ஏதாவது நீங்க நட்ஸ் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு முந்திரி திராட்சை மட்டும் இதுல சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி மாத்திக்க போறேன். இது ஏன் இந்த மாதிரி நம்ம செய்யறோம்னா, நம்ம பொரிச்ச உடனே டைரக்டா பொங்கல்ல சேர்க்கும் போது அதுக்கப்புறம் முந்திரி வாயில கடிபடும் போது ஒரு நமைச்சல் மாதிரி சவு சவுன்னு இருக்கும். இது போல முந்திரியை வேற ஒரு பிளேட்ல கொட்டிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பொங்கல்ல சேர்த்தோம்னா முந்திரி வாயில கடிபடும் போது நல்ல கிறிஸ்பினஸா இருக்கும். இப்ப வந்து குக்கருமே நல்ல ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம வேக வச்சிருந்த அரிசி பருப்பு நல்ல பர்ஃபெக்டான ஸ்டேஜ்ல கரெக்டா மலர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நல்ல சூடா இருக்கும் போதே ஒரு கரண்டி வச்சு இது போல நல்லா மசிச்சு குழைய குழைய மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் மசிச்சிங்கன்னா சட்டுன்னு மசியாது. ஸோ நல்ல சூடா இருக்கும் போதே நல்ல கரண்டியை போட்டு நல்லா குழச்சி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா குழைச்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெள்ளை கரைசலை ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடிச்சிட்டு சேருங்க. இது மாதிரி நம்ம வடிச்சிட்டு சேர்க்கறதுனால இந்த வெள்ளத்துல இருந்த தூசி ஈசி எதுவா இருந்தாலும் இந்த ஸ்டெய்னர்லயே நின்னுடும். இப்போ இந்த வெள்ளை கரைசல் தண்ணியை இந்த சாதத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, நம்ம இந்த மாதிரி கலரான வெல்லம் எடுத்ததுனாலதான் இந்த வெள்ளைப்பாகு இவ்வளோ கலரான நிறமா இருக்கு. இப்போ இது போல நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து கேஸ் ஸ்டவ்ல மாத்திரலாம். மாத்திட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஏலக்காய் பொடி சேர்க்க போறோம்.
இது கூட கொஞ்சமா பச்சைக்கல் புறம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு விரல்களால நல்லா நுணுக்கிட்டு அதையும் இதோட சேர்த்துருங்க. அப்புறம் முக்கியமா இது வந்து ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காவை ஒரு கிரேட்டர் வச்சுட்டு ஒரு பிஞ்சளவு நல்லா துருவிட்டு இது மாதிரி சேருங்க. இந்த மூணு பொருளும் சேர்க்கும் போது நம்ம கோவில்ல எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா சர்க்கரை பொங்கல் பிரசாதமா, அந்த சுவை எப்படி இருக்குமோ அதே சுவை இந்த சர்க்கரை பொங்கல்லையும் இருக்கும். நீங்க கோவில் பிரசாதம் மாதிரியே டேஸ்ட்ல இருக்கணும்னா கண்டிப்பா இதெல்லாம் சேருங்க. அப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த முந்திரி திராட்சை அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஃபைனலா நம்ம கிட்ட மீதமா இருந்த நெய்யை இதுல சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ப்ரெஷர் குக்கர்ல ரொம்ப ஈஸியா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல நம்ம இந்த பொங்கல்ல வந்து பச்சரிசிக்கு பாதி அளவு பைத்தம்பருப்பு சேர்த்ததுனால கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பாசிப்பருப்பு ஹல்வா சுவையிலேயே இருக்கும். இன்னும் சொல்ல போனா அதை விடவே இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப சுட சுட சர்க்கரை பொங்கல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். பாத்தீங்களா, ஹல்வா மாதிரியே சூப்பரான டெக்ஸ்சர்ல இருக்கு. கரண்டிலையுமே பாருங்க, கொஞ்சம் கூட இந்த பொங்கல் ஒட்டவே இல்லைங்க. அப்படியே இந்த பொங்கல் நம்ம வாயில வச்ச உடனே கரைஞ்சி அதுவாவே உள்ள போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா டெலிஷியஸா இருக்கும். நான் சொன்ன மாதிரியே நான் சொன்ன அளவுகள்ல அரிசி பருப்பு குறிப்பா நல்ல நிறம் உள்ள வெல்லமா சேர்த்து இந்த தை திருநாள் பொங்கலுக்கு இதே மாதிரி தித்திப்பான சக்கரை பொங்கலை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தித்திப்பான பொங்கல் மாதிரியே நம்ம அனைவரோட வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாகவே மாறட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ரெசிபி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.